ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்களுக்கு இள வயசுலேயே நரைமுடி இருக்கா, அதை போக்க ஒரு சின்ன ரெமெடி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வெள்ளை முடி வருவதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. அதில் மோசமான வாழ்க்கை சூழ்நிலை காரணமாக கூட இந்த வெள்ளை முடி வரும். இந்த வெள்ளை முடி கருப்பாக பல சிகிச்சைகள் இப்போ வந்துருச்சு. மோசமான வாழ்க்கை முறையால் சிறு வயதிலேயே முடி நரைக்க இப்போ தொடங்குது. வெள்ளை முடியை கருப்பாக மாற்ற நீங்கள் தேங்காய் எண்ணெய் மற்றும் எலுமிச்சை சாறை பயன்படுத்துவது சிறந்த பலனை உங்களுக்கு தரும். தலைமுடி வளர்ச்சியில் இந்த தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு பங்கு இருக்குது. தேங்காய் எண்ணெய் முடியை பளபளக்கும், முடி உதிர்வை போக்கும். தேங்காய் எண்ணெய் கூட எலுமிச்சை சாறு கலந்து தலைமுடியில் தடவி வந்தீங்க அப்படின்னா வெள்ளை முடி கருப்பாக மாறும். எலுமிச்சை முடிக்கு பல வழிகளில் ஹெல்ப் பண்ணுது. எலுமிச்சையை பயன்படுத்தினா முடி கருப்பாக மாறுவது மட்டும் இல்லாமல் பொடுகு மற்றும் பெண் போன்ற பிரச்சனைகளை நீக்கும். எலுமிச்சை பூஞ்சை எதிர்ப்பு பண்புடையதாகும். அவை முடியை கருமையாக்கவும் பொட்டு போல் மென்மையாக்கவும் உங்களுக்கு உதவும். இந்த கலவையை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலயமா உங்களுடைய தலைமுடி விரைவில் நரைக்காமல் இருக்கும். உடலில் மெலனின் உற்பத்தி குறையும் போது தான் இந்த நரைமுடி நரைக்கும் பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுது. இதை நீக்க இந்த எண்ணெய் கூட சிறிது மருதாணி மற்றும் சீகக்காய் பொடி கலந்து தலைமுடியில் தடவி பின் தலையை அலசுனீங்க அப்படின்னா முடி விரைவில் உங்களுக்கு கருப்பாக மாறும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வருவது மூலயமா உங்களுடைய முடி மாறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.